கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போறீங்க அப்படின்னா, நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு பொருளை தான் உங்ககிட்ட நான் வந்து காமிக்க போகிறேன். ஆமாம், என்னோட Dressing Table tour தான் பார்க்க போறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பெருசு பெருசாக நம்ம வந்து வச்சிருக்க மாட்டோம். நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் இருக்கிற மாதிரி பொட்டு, பவுட்ரு, தோடு, அதுக்கப்புறமா கொஞ்சம் திங்ஸ் நான் வந்து வச்சுருக்கேன். அப்படி என்னென்னலாம் வச்சுருக்கேன் அப்படின்றத வாங்க நான் உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறேன். இதுதான் என்னோட ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து நம்ம வந்து நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம். இது எங்கே வாங்கினோம் அப்படின்னா, இந்த பழைய பொருள்லாம் யூஸ் பண்ணி போட்டிருப்பாங்கல்ல, இந்த செகண்ட்ஸில் போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இடத்துல தான் இது நம்ம வந்து வாங்கினோம். இது செகண்ட்ஸ் கிடையாது, ஃபஸ்ட்டு தான். ஆனால் அங்கே கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருந்துச்சு. நம்ம நாலஞ்சு கடையில் கேட்டு விசாரித்தோம், எல்லாரும் எல்லா கடையிலுமே கொஞ்சம் ரேட் அதிகமாக சொன்னாங்க. இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து எங்களுக்கு நாங்கள் நினச்ச பட்ஜெட்டுக்குள்ள அமைஞ்சனால இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்ம வந்து வாங்கிட்டோம். இதோட ரேட் வந்து நாலாயிரத்தி இரநூறுபா சொல்லி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும். நாலாயிரத்தி இரநூறு சொல்லி நாலாயிரம் தானே நம்ம வந்து வாங்கினோம். மேலே வந்து லைட் இது வந்து செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அதை வந்து செட் பண்ணலை. நம்ம வீடியோ எடுக்கும்போது இந்த டீப் லைட்டை தான் மேலே வச்சு எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் டூரு, இதுன்னு ஒரு வீடியோ எடுத்து போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இதான் எங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு நான் வந்து வீடியோ எடுத்து போடுறேன். இதெல்லாம் என்ன அப்படின்னா, இது தம்பியோட பழைய சேவிங்ஸ் உண்டியல். அது வந்து ஃபுல்லானதுக்கப்புறம் தம்பியோட ஃபர்ஸ்ட் பிறந்த நாள் அன்னைக்கு இந்த உண்டியல் நம்ம வந்து கட் பண்ணி அந்த உண்டியலை வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி சில்லறை நம்ம வந்து சேர்த்து வச்சிருந்தோம். இது எல்லாமே எனக்கு வந்து ப்ரொமோஷனுக்கு வந்தது. இதுல வந்து இந்த மேக்கப் திங்ஸ் மட்டும்தான் நான் வந்து வச்சிருப்பேன். நான் போடுற லிப்ஸ்டிக் ஷேடு வந்து இதுதான். இதுல லிப்ஸ்டிக் ஷேடு நம்பர் வந்து எதுவும் போல பி பதினாலுன்னு போட்டிருக்கு. அவ்வளோ. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் நீங்க போடுற லிப்ஸ்டிக் ஷேடு பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பி பதினாலுன்னு போட்டிருக்கு, என்னன்னு தெரியல இது. அதுக்கடுத்து இந்த தம்பியோட பொட்டு பவுடர் வைக்கிறது இதுதான். இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா எங்களுக்கு எங்க கொடுத்தாங்க அப்படின்னா, தம்பி பிறந்த அன்னைக்கு ஜிஹெச்ல வந்து ஃபோன் பண்றவங்க இப்ப நம்மளை பார்க்க வருவாங்கல்ல, அவங்களாம் நம்மள்கிட்ட வந்து பார்த்துட்டு அவங்க நம்பர்லாம் வாங்கி ஜிஹெச்லயே அந்த நம்பருக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுத்தாங்க அப்படின்னா பேம்பஸ் பாக்கெட் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரீயா கொடுப்பாங்க. இதுக்குள்ள ரெண்டு பேம்பஸ் இருக்கும், இந்த கவரோட கொடுப்பாங்க. என்னை பார்க்க வந்தவங்க எல்லாருமே அவங்களுக்கு ஒரு மிஸ் மிக்ஸ்டு என்னை பார்க்க வந்தவங்க எல்லாருமே அவங்களுக்கு மிஸ்டு கால் கொடுத்து இந்த மாதிரி பேம்பஸ் வந்து வாங்கி கொடுத்தாங்க. அப்போதைக்கு இது மாதிரி ஒரு அஞ்சு கவர் நான் வந்து வச்சிருந்தேன். என்னோட நாத்தனார்ட்ட கொடுத்துட்டு மிச்சம் மிச்சத்தை நான் வந்து வச்சுக்கிட்டேன். அப்பையிலேருந்து இப்போ முடிக்க நான் இதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் தம்பிக்கு.
இதில் வந்து தம்பிக்கு என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னா பவுடர் டப்பா, அதுக்கடுத்து ஹிமாலயா க்ரீமு, பேபி லோஷனு, அதுக்கடுத்து ஹிமாலயா பவுட்ரு. எப்பயுமே தம்பிக்காக ஒரு நகை வெட்டி இதுக்குள்ளே போட்டிருப்பேன். இதுதான் தம்பிக்காக நான் இதுக்குள்ளே வச்சுருக்கேன். இது தம்பி இது மட்டும்தான், எங்களோடது நான் வைக்க மாட்டேன். மற்றபடி நாங்கள் எங்கேயாச்சும் போகிறோம், ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா தம்பியோட திங்ஸ் எடுத்து வச்சுட்டு என்னோட திங்ஸையும் நான் இதுக்குள்ளே சேர்த்து போட்டுக்குவேன். அதுக்காக இந்த இதை நான் வந்து எப்பயுமே தூக்கி போட மாட்டேன், வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இது வந்து டம்ளரு, இது வந்து பட்ஸு. நான் இதை வந்து பட்ஸு போடுறதுக்காக இந்த டம்ளர் நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். குஷி கிளிப்லாம் நான் எப்பயுமே கொஞ்சம் ஸ்டாக்ல வச்சுக்குவேன். ஏன்னா எனக்குன்னு இல்லை, பொதுவாகவே குஷி கிளிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு இடத்துல வச்சோம்னா அது இருக்கவே இருக்காது. நம்ம ஒரு இடத்துல வைப்போம், அது எங்கிட்டாச்சும் போயிடும். அதனால நான் மட்டும்தான் இப்படி இருக்கேனா இல்லை எல்லாரும் அப்படி இருக்கீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. குஷி கிளிப் எப்பயுமே நான் ஸ்டாக்ல வச்சுருப்பேன். அதுக்கடுத்து மாமாவோட அந்த நவரத்னா எண்ணெய், அதுக்கடுத்து சென்ட்டு. இது நம்மளோட ஃபாலோவர்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர் மதுரையில் இருக்க ஒரு அண்ணா நம்மளுக்கு வந்து இது பண்ணாங்க. அதுக்கடுத்து சீரம், ஹேர் சீரம், அதுக்கடுத்து பாடி லோஷன், இது வந்து க்ரீமு, அவ்வளோதான் மேலே. அதுக்கு அடுத்தது வந்து இது இது நான் வந்து மாசமா இருக்கும்போது ஏழாவது மாசத்துல வந்து ஒரு கிட்டு கொடுப்பாங்க. அந்த கிட்ல வந்தது இதுக்குள்ள வந்து பேர்ச்சம்பளம் இருந்தது. இதே மாதிரி இன்னொரு பாக்ஸ் கொடுத்தாங்க, அந்த பாக்ஸ் தான் இது. இதுக்குள்ள என்னென்ன வச்சிருப்பேன் அப்படின்னா ஒரு ப்ளூடூத் இருக்கு, காசு இருந்துச்சு கீழே விழுந்துருச்சு. ஒரு ப்ளூடூத் ஒன்று இருக்கு. அதுக்கடுத்து கொச்ச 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 கொச்சன்னு போட்டு வச்சிருக்கேன். அதுக்கடுத்து இதுதான் என்னோட பவுடர் டப்பா. நிறைய பேர் கேட்குறீங்க, சிஸ்டர் நீங்கள் என்ன க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க, என்ன பவுடர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். நான் வந்து கூகுள் சாண்டல் பவுடர் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். என்னோட பவுடர் டப்பா, அம்பர் பொட்டு, குங்குமம், இதுதான் நான் எப்பவுமே யூஸ் பண்ணுவேன். இது வாங்கினேன். இது வந்து பாடி லோஷன் முந்தானே தான் வாங்கினேன். நேற்று இன்னைக்கு தான் நான் இதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கடுத்து ஒரு பேராஷூட் கோகனட் ஆயில் ஒன்று இருக்குது. அதுக்கடுத்து என்னோட குஷி கிளிப்லாம் இப்படி நான் வந்து எடுத்து போட்டு வச்சுக்கேன். அதுக்கடுத்து கலர் கலராக இருக்க போட்டு எல்லாமே இந்த டப்பாக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். கோகுல் சாண்டல் பவுட்ரு. அதுக்கடுத்து நான் நகை யூஸ் பண்ண மாட்டேன். அப்படியே யூஸ் பண்ணாலும் இந்த கலர் தான் யூஸ் பண்ணுவேன். நெயில் கலர் அப்படின்னா அந்த லைட் சிமெண்ட் கலர் யூஸ் பண்ணுவேன். இது வந்து மேக்ஸிமம் காலத்தை வைப்பேன். மே நகை பாலிஷே நான் மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டேன். அதுக்கடுத்து இதில் வந்து வளையல் வச்சுருக்கேன். இது ஃபுல்லாகவே வளையல் தான். இதுவும் கண்ணாடி வளையல்.
இது வந்து நான் தையல் மிஷின் வாங்கினப்ப எனக்கு அந்த தையல் மிஷினோட வந்தது. சிங்கர், அந்த ஊசி, அப்புறம் அந்த நூல்கண்டு, பாபின் இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்காக கொடுத்த பாக்ஸு. ஆனால் நான் இதுக்குள்ள வந்து என்னோட இயரிங்ஸ்லாம் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்த இந்த செயின் கோல்டா கோல்டான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஆமாம், நாலு பவுன் எப்படி போட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? அப்படிலாம் கிடையாது, கவரிங்க கருத்து போச்சு, அதனால அப்படி போட்டு வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இது ஃபுல்லாகவே பேங்கிள்ஸ். இந்த பேங்கிள்ஸில் முக்கால்வாசி இது இதுக்கு எங்கிட்டு இருக்கிறது எல்லாமே என்னோட சிஸ்டர் அழகி கொடுத்தது. இதில் எனக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னா, நம்ம எங்கேயாச்சும் போனோம் அப்படின்னா, நான் வீட்டில் சும்மா தான் மீனா இருக்கேன், நீனாச்சும் வீடியோ பண்ணுற, அதனால நீ நீட்டாக பண்ணுன்னு சொல்லிட்டு கட்டுற சேலிலேருந்து போட்டிருக்க வளையலேருந்து எல்லாமே என்னோட தங்கச்சி கொடுத்தது. இப்போ நான் போட்டிருக்க ட்ரெஸ் கூட எனக்கு என் தங்கச்சி கொடுத்தது தான். மற்றவங்க எப்படியோ தெரில, ஆனால் நாங்களாம் அக்கா தங்கச்சிங்க எல்லாமே நாங்களாம் ட்ரெஸ் மாற்றி மாற்றி போட்டுப்போம். அதுக்கடுத்து இந்த ஒரு கல் போட்டு இந்த இந்த பொட்டு வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும். இன்னும் நான் இந்த பொட்டு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரெகுலராக வைக்க மாட்டேன், எப்பயாச்சும் இருக்கதான் வைப்பேன், ரொம்ப ரேரு. இதே கல்யாணத்துக்கு முன்னாடி நான் அடிக்கடி வைப்பேன். முக்கியமாக நான் கல்யாணத்துக்கு முன்னாடி வைக்கிற பொட்டு எதுனா ஐடெக்ஸில் ரொம்ப சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை வைப்பேன். இப்போ அந்த பொட்டையே நான் மறந்துட்டேன், அந்த அளவுக்கு இருக்கு. இப்போ இத்தந்தட்டி போட்டு இத்தந்தட்டி போட்டால் வச்சுட்டு இருக்கேன் இப்போ. அதுக்கடுத்து இந்த கூலிங் கிளாஸு, இது எங்கெங்க வாங்கினோம்?
இதுக்கு சிறுமலை போய்ட்டு வந்து போவாங்க.
ஆ இது நம்ம வந்து சிறுமலை போயிட்டு வந்தப்போ ஒரு கோயில் திருவிழாவுக்கு போயிட்டு வந்தோம், அப்போ வாங்கினது. தம்பிக்கு, எனக்கு, மெஸ்ஸியாவுக்கு மூணு பேர்த்துக்கு, மாமாவோட சேர்த்து நாலு பேர்த்துக்கு வாங்கினோம். தம்பியோடது வந்து உடச்சிட்டா, அதனால மெஸ்ஸியோடது வந்து பாப்பா வந்து கொடுத்துட்டாங்க. இந்த மூணு கண்ணாடியுமே தம்பி கண்ணில் பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கோம். போய் அடிச்சிட்டா ஓடு. தம்பி வந்து தூங்கிட்டு இருந்தான், அம்மா ஒன்றா வருது அப்படின்னு சொல்லி எழுந்திரிச்சிட்டான். அதுக்கடுத்து இப்போ நாங்கள் தம்பிக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்க உண்டியல் இதுதான். இதுலேயும் தம்பி வந்து காசு போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து நான் வந்து யூஸ் பண்ணுறது வந்து இப்போதைக்கு சந்தன பேஸ்ட் தான் நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அந்த சந்தன பேஸ்ட்டு இது வந்து ஃபேன்சி ஸ்டோரில் தான் வாங்கினேன். இதோட ரேட் வந்து நாற்பது ரூபா. அதுக்கடுத்தது இந்த மைக் நான் இங்கே வந்து வச்சுருக்கேன். ஏன்னா நான் இப்போ இந்த மைக் நான் வந்து இங்கே வச்சுருக்கேன். ஏன்னா இது எல்லாமே இந்த மைக் நான் வந்து இங்கே வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம எடிட் பண்ணுறது எல்லாமே நம்ம இந்த அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுறதுனால எல்லாமே இங்கே தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மைக்கு பத்திரமான இடத்துல வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து இங்கே வச்சுருக்கோம். மைக் நம்மளுக்கு யார் கொடுத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குக்கும் அண்ணா, அதாவது பண்ணிடுவோம் அஃபிஷியல் நாகராஜ் அண்ணா தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த மாதிரி உதவி யாரும் பண்ண மாட்டாங்க. ஸ்டார்டிங்லேருந்து கீழேருந்து வளர்றவங்க இந்த பொருள் மூலியமாக தான் நம்ம வளர்ந்தோம், அந்த பொருளை நம்ம ஞாபகார்த்தமாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனால் அந்த அண்ணா அப்படி நினைக்காம புது மைக் வாங்கினதுக்கப்புறம் இந்த மைக் என்கிட்ட சும்மா தான் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்ட உடனே நம்மளை பார்த்து, நீங்கள் வீடியோ உங்கள் வீடியோ பார்த்தேன், அதனால நீங்கள் இந்த மைக் யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிக்காட்டி நீங்கள் வேறு மைக் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மைக் உண்மையிலேயே நல்லா இருக்குது. ரொம்ப நன்றிண்ணா நாகராஜனா.
அதுக்கடுத்து இன்னொரு நகைவட்டி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இன்னொரு கட்டர் நம்ம வந்து இங்கே வச்சுருக்கோம். அதுக்கடுத்து இது என்னோட பழைய ஸ்டாண்டு, மொபைல் ஸ்டாண்டிங் ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இங்கே கொஞ்சம் டேப்லெட்ஸ் இருக்குது. எதுக்காக அப்படின்னா நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன்ற பேரில் எக்ஸசைஸ் பண்ணி ஓவர் இதாக எக்ஸசைஸ் பண்ணி நரம்பெல்லாம் பிடிச்சிக்கிச்சு. அதனால ரத்தக்கட்டை மாத்திரைக்காக நான் இந்த டேப்லெட் வந்து வாங்கி வச்சுருக்கேன். சாப்பிட்டேன், இன்னைக்கு சாப்பிடணும், அதனால அப்படியே கிடக்கு. இதுதான் இதுக்குள்ளே இருக்குது. மற்றபடிலாம் நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் அவ்வளோக்கா எதுவும் இருக்காது. இந்த ட்ராவில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே சீப்பாக தான் கிடக்கும், வேறு எதுவுமே இருக்காது. இது ஃபுல்லாகவே சீப்பு தான். அதுக்கடுத்து கீழே நான் வந்து வச்சுருக்கேன், இதோட டேபிளை நான் வந்து கீழே வந்து வச்சுருக்கேன். இது ரொம்ப குட்டையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் வந்து உட்காரதே இல்லை, தம்பிக்காக தான். கீழே நான் வந்து இந்த டேபிள் வந்து வச்சுருக்கேன். இது ரொம்ப குட்டையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் வந்து உட்காரதே இல்லை. தம்பி தான் அதில் வந்து அதிகமாக வந்து உட்காருவான். தம்பி விளையாடுறதுக்காக மட்டும்தான் அந்த டேபிளை வந்து அவன் யூஸ் பண்ணிட்டு இருக்கான். நாங்களும் எதுவுமே யூஸ் பண்ணுறது இல்லை. அதுக்கப்புறமா என்னோட தலைக்கு போடுற லப்பர் பேண்ட் எல்லாத்தையுமே நான் வந்து இங்கே வந்து மாட்டி வச்சுருக்கேன். இது ஒரு ஸ்டாண்டு மாதிரி, லப்பர் பேண்ட் ஸ்டாண்ட் மாதிரி. இதுதான் எங்களோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் டூர். அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்குள்ளே நாங்கள் இவ்வளோ தான் வச்சுருக்கோம். எது வச்சதே அதிகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.